கொள்ளையடிக்க விமானத்தில் பயணம், ஹரியானாவில் சொகுசு வாழ்க்கை, நாமக்கல்லில் பிடிபட்ட மேவாட் கேங்கின் பகீர் பின்னணி இதோ. சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு. கேரள மாநிலம் திருச்சூரில் 7 பேர் கொண்ட கும்பல் நேற்று அதிகாலை 2:30 மணி முதல் 4 மணிக்குள் SBI வங்கியின் 3 ATMகளில் கொள்ளையடித்தது. மப்ராடம் பகுதியில் உள்ள ATMஇல் 30 லட்சம் ரூபாயும், கொளாளி ATMஇல் 25 லட்சம் ரூபாயும், சொரானூர் ATMஇல் 9.5 லட்சம் ரூபாயும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கொள்ளையடித்த பணத்துடன் அந்த கும்பல் தமிழகத்திற்குள் நுழைந்தது. இந்நிலையில்தான் தமிழக காவல்துறைக்கு அலர்ட் கொடுக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. அப்போது நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே ராஜஸ்தான் பதிவெண் கொண்ட கண்டெய்னர் லாரி செக்போஸ்டில் நிற்காமல் சாலையோரம் நின்ற இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், கார்கள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியும் சாலையில் செல்பவர்கள் மீது மோதுவது போலவும் சென்றுள்ளது.
வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம். பண்ணிகிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு கண்டெய்னர், அந்த அந்த கண்டெய்னர் லாரியில் வர்ற மாதிரி ஒரு தகவல்.
இதனால் சந்தேகமடைந்த போலீசார் தீரன் திரைப்பட பாணியில் பைக்குகள் மற்றும் போலீஸ் வாகனங்களை கொண்டு லாரியை துரத்தி சென்றுள்ளனர். அப்போது லாரியில் இருந்தவர்கள் கற்களை வீசி தாக்கிய நிலையில் நீண்ட நேர சேசிங்கிற்கு பிறகு ஈரோடு செல்லும் சாலையில் வெப்படை என்ற இடத்தில் வைத்து கண்டெய்னர் லாரியை போலீசார் மடக்கி பிடித்து அதிலிருந்த 5 வடமாநில கொள்ளையர்களை கைது செய்தனர்.
நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணி பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கோம். குமாரபாளையம் ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர் லாரி நிற்காம போகுது. ஸோ நிற்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது அது டுவர்ட்ஸ் சங்ககிரி போகுது. சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கிறனால திருப்பி அந்த வண்டி போன வழியிலேயே திரும்பி வருது. திரும்பியும் ஒரு 2 முறை அவங்க சங்ககிரி சுற்றிட்டு அடுத்ததாக வெப்படை ரோடு எடுக்கிறாங்க. வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டி கிட்ட அவங்க ரேஷ் டிரைவிங் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு 2 பைக்கு, ஒரு கார், பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடித்து இந்த வண்டி வந்துட்டுருக்கு.
அப்போது கண்டெய்னர் லாரியிலிருந்து மர்ம சத்தங்கள் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் சுதாரித்த மாவட்ட SP Rajesh Khanna தலைமையிலான போலீசார் கண்டெய்னர் லாரியை பலத்த பாதுகாப்புடன் வனப்பகுதிக்கு கொண்டு சென்று சோதனை செய்தனர். கண்டெய்னர் லாரியை திறந்து பார்த்தபோதுதான் அதற்குள் ஒரு கார் இருப்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் காரை திறந்து பார்த்தபோது அதிலிருந்து இருவர் பணத்துடன் தப்பி ஓட முயன்றுள்ளனர். அத்துடன் பிடிபட்ட கண்டெய்னரின் டிரைவரும் காவல் ஆய்வாளரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றுள்ளார். இதனால் தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் கண்டெய்னர் லாரி டிரைவர் உயிரிழந்துள்ளார். மேலும் காருக்குள் இருந்து தப்பி ஓடிய 2 பேரையும் சேர்த்து பிடிபட்ட மொத்தம் 6 பேரையும் போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர்.
அப்போ இது வந்து திருச்சூர்லேருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலேருந்து நம்ம வந்து வெப்படை நோக்கி இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம். வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. கூட நம்ம போலீஸ் வராங்க, முன்னாடி போலீஸ் பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது. அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு, ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம். கதவை திறக்க சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கும்போது 2 பேர் உள்ளே இருக்காங்க. ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சு ஓடுறான். ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறோம். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் இறங்கி அந்த ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிறவர் ஃபஸ்ட்டு ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோடு ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துடுறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போகிறாரு. எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துறாரு. விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவர் சுட்டுறாரு.
மேலும் அந்த காரிலிருந்து துப்பாக்கிகள், வெடிகுண்டு போன்ற ஆயுதங்கள், கேஸ் வெல்டர் மற்றும் 66 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். தொடர்ந்து அவர்களிடம் நடைபெற்ற விசாரணையில் கேரள மாநிலத்தில் உள்ள பல்வேறு ATMகளில் கொள்ளையடித்துவிட்டு கொள்ளைக்கு பயன்படுத்திய காரை கண்டெய்னர் லாரியில் பதுக்கி தப்ப முயன்றது தெரிய வந்தது. மேலும் போலீசாருக்கு அடுத்த ட்விஸ்டாக பிடிபட்ட கொள்ளையர்கள் ஹரியானாவை சேர்ந்த மேவாட் கொள்ளையர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. ராஜஸ்தானை சேர்ந்த பவாரியா கொள்ளையர்களைப் போலவே மேவாட் கொள்ளையர்களும் ஆபத்தானவர்கள். ஆனால் அவர்களை விட இவர்கள் புத்திசாலிகள் என்று போலீசார் கூறுகின்றனர்.
சர்வதேச அளவில் பல நாடுகளில் நடக்கும் கொள்ளை சம்பவங்களை படித்து தெரிந்து கொண்டு அதே பாணியில் பல்வேறு மாநிலங்களில் கொள்ளையில் ஈடுபடுவார்களாம். மேலும் இவர்கள் சொகுசான கொள்ளையர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கேரளாவில் உள்ள ஏடிஎம்களில் கொள்ளையடிப்பதற்காக கொள்ளையர்கள் இருவர் விமானத்தில் சென்னை வந்து அங்கிருந்து கேரளா சென்றுள்ளனர். மற்றவர்கள் கண்டெய்னரில் லோடு இறக்குவதற்காக வந்துள்ளனர். பின்னர் கண்டெய்னர் லாரியில் லோடு இறக்கியவுடன் ஏடிஎம்களில் கொள்ளையடித்துவிட்டு கொள்ளையடித்த பணத்தை காருக்குள் வைத்து காரை கண்டெய்னருக்குள் மறைத்து வைத்துவிட்டு ஹரியானா செல்வது இவர்களது வழக்கமாம். மேலும் கொள்ளை நடந்த மாநிலத்திலிருந்து உடனடியாக தப்பித்து விடுவதால் இவர்களை பிடிப்பது போலீசாருக்கு சவாலான காரியமாகவே இருந்துள்ளது. துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சொகுசு கார் மூலம் நோட்டமிட்டு ஏடிஎம்மில் நுழையும் கொள்ளையர்கள் போர்வையால் தங்களை மூடிக்கொண்டு சிசிடிவி கேமரா லென்ஸுக்கு கருப்பு பெயிண்ட் அடித்துவிட்டு கேஸ் கட்டர்களை பயன்படுத்தி கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இந்த கும்பலை சேர்ந்த 60க்கும் மேற்பட்டவர்கள் நெட்வொர்க் அமைத்து வெவ்வேறு இடங்களில் திருடுவதாக போலீசார் திடுக்கிடும் தகவலை கூறியுள்ளனர். இதேபோல கடந்த 6 மாதத்தில் தென் மாநிலங்களில் 15 கொள்ளை சம்பவங்களில் மேவாட் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேவாட் கொள்ளையர்கள் ஏடிஎம்களில் கொள்ளையடிப்பது மட்டுமல்லாமல் ஆன்லைன் மோசடியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். பிடிபட்ட மேவாட் கொள்ளையர்களிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இதே வடமாநில கும்பல்தான் ஆந்திர மாநிலம் கடப்பாவில் ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா தெரிவித்துள்ளார். விசாரணை தீவிரமாக நடந்து வரும் நிலையில் இன்னும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்று போலீசார் கூறுகின்றனர். விசாரணைக்கு பிறகுதான் முழு விபரமும் தெரியவரும்.